கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் 2025 மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சனிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ர நிலைக்கு மாறுகிறார். உச்ச நிலையில் இருந்து கொண்டிருந்த சுக்கிரன் தற்போது vakram பெறக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து இந்த தருணத்தில் அமைந்துள்ளது. இந்த சுக்கிரவக்ர நிலை தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருந்த சுக்கிரன் வக்ர நிலை பெறுகிறார். ராசிக்கு தனஸ்தானமாக இரண்டாம் இடத்திற்குள் முன்னதாகவே ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பலமாக பார்த்து எட்டாம் இடத்தையும் அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவையும் பலப்படுத்துகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் விலகும். உங்களுடைய உடல்நல குறைவு மிகப்பெரிய அளவில் விலகும். பணவரவுகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் கற்பனையான அச்சங்கள் விலகும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவமானங்கள் அவப்பெயர்கள் மறையும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு நேர்த்திக்கடன்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிகவும் பலமாக புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் பலமாக சுக்கிரன் மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் 9ஆம் தேதி முதல் புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ராகு புதன் போன்ற மூன்று கிரக நிலைகளும் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான மிக பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு புதன் அமைப்பு காரணமாக உங்களுடைய ஜென்மராசி பலப்படுத்தப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் தனஸ்தானமான இரண்டாம் இடமும் வலுப்பெறுகிறது. எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்ட நஷ்டங்களும் காரியத்தடை தாமதங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மிகவும் அபூர்வமாக நிகழக்கூடிய இந்த சுக்கிரன் ராகு புதன் சேர்க்கை என்பது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஏற்பட்டு இரண்டாம் இடத்தை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் பின்னோக்கி நகர்ந்து ஜென்மராசியை பலப்படுத்துவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே இந்த மாதிரியான அமைப்பு கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது என்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரன் ராகு புதன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும், பொருளாதார நிலை உயரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணதன லாபங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாகவும் மிகச் சிறப்பாகவும் இருக்கும். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ராகு கேது புதன் போன்ற கிரகங்களை தவிர மற்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்றபோது நவக்கிரகங்களிலேயே தோஷம் அற்ற கிரகமாக இருக்கக்கூடிய முழுமையான சுபவக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை சுக்கிரன் பலப்படுத்தும் போது தனக்காரரான குரு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரனின் வீட்டிலும் ஒருவருக்கொருவர் தங்களுடைய வீட்டை மாற்றிக்கொண்டு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுவதால் பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், காரிய தடை, தாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு சுபவிசேஷங்கள் எளிதாக கைகூடக்கூடிய விதத்தில் அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான சிரமம் என்று நினைத்துக் கொண்டிருந்த விஷயங்களை கூட எளிதான முறையில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கிரக நிலைகள் எளிய முறையில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற அளவை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை நோக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உருவாகிறது.
இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி விலகுகிறார் சனி. சனியினுடைய இப்படிப்பட்ட மாறுதல் என்பது மிகச் சிறப்பான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்திலும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வளர்ச்சிகளையும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து சனி வாரி வழங்குகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி உள்ளிட்ட மொத்தமாக 6 கிரக நிலைகள் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். அது மட்டுமில்லாமல் சனி ஏழரை சனி காலகட்டத்தில் பிரம்மாண்டமான கடினமான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டத்தை விட்டு விலகி பாதுசனியாக மாறுவதால் இதுவரையில் உங்களுக்கு ஜென்மசனியால் ஏற்பட்டு கொண்டிருந்த எல்லாவிதமான இழப்புகளும் உங்களுக்கு நன்மைகள் லாபங்கள் நிறைந்தவைகளாக நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டம் என்பது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல மாறுதல்களுக்கு முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதில் வெற்றியை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நவகிரகங்களின் சேனாதிபதியாக தளபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் vakram நிவர்த்தி பெற்று நேர்வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் விரைவில் அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் துடிதுடிப்புடனும் விரைவாகவும் நிறைவாகவும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் செவ்வாய் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு துல்லியமாக உறுதி செய்கிறார். தற்போது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனும் மார்ச் மாதம் 16ஆம் தேதி முதல் ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் எளிதாக உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதிரியாக நவகிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்ப உறுப்பினர்கள் உடன்பிறந்தவர்கள் போன்றவர்களுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான மன கஷ்டங்கள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உடைத்தெறியப்படும். உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் குடும்ப முன்னேற்றங்களுக்காக பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள், காரிய தடைகள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபச்செலவுகள், திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புதுக்கடை திறப்பு விழா போன்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற முன்கோபம், உணர்ச்சிவசப்படுதல், அவசரப்படுதல், பதட்டம், படபடப்பு, குழப்பமான மனநிலை போன்ற அனைத்தும் விலகி மிகச் சிறப்பாகவும் சாதுரியமாகவும் எல்லா பணிகளையும் செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிதானத்துடனும் பக்குவத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் பல்வேறு விதங்களான பணிகளை சிரமங்கள் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். உங்களுடைய உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள், சக பணியாளர்களுடன் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும் விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாக திறம்பட செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்கான அங்கீகாரங்களும் இனிதாக நிறைந்து சிந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. வெகுகாலங்களாக எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்காமல் இருந்து கொண்டிருந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்ல சலுகைகளை நிச்சயமாகவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துறை, தொழில்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான தடைகள் என்று நினைத்து கொண்டிருந்த காரியங்களை கூட எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. சந்தை நிலவரங்கள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடி உங்களுக்கு சற்று சாதகமாக அமையும். கடன் ரீதியான தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களை நீக்கி மனமகிழ்ச்சி, சந்தோஷம், மன நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சிகரமாக, திருப்திகரமாக, சிறப்பாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான வீண்பழிகள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களை மாற்றி அவற்றை நன்மைகளாகவும் வளர்ச்சிகளாகவும் முன்னேற்றங்களாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை, தொழில்துறையில் உண்டு. கலைத்துறையில் அதிகபட்ச முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற முடியும். பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு சிறப்பான வரவேற்புகள் உண்டு. எல்லா பணிகளையும் செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு கலைத்துறை ரீதியான பணிகளில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை பன்மடங்கு உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு பராமரிப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு உழைப்பிற்கு ஏற்ற நல்ல விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். புதிதாக வீட்டுமனை, வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்குச் சென்று அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.